தீவிர தமிழ் தேசியவாதி அப்படின்னு தானே மக்களால் அறியப்படுறீங்க.
இப்போ நான் தமிழ் தேசியவாதி தான். தமிழ் தேசியத்துக்கான இருக்கிற ஒரு கட்சி அப்படின்னா அந்த கட்சி naamthamilar கட்சி தான்.
நாம் தமிழர்ல இருந்து அதிமுகவுக்கு போறதுக்கு குச்சப்பான காரணத்தை சொல்றாங்க.
அதுக்காக நான் எக்ஸ்ட்ரா நான் அது மசாலா தூவி சொல்ல முடியாது.
திமுகவை முதுகெலும்பு இல்லாத கட்சி அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்ப நாம் தமிழர்ல இருக்கும் போதே நீங்க வந்து திராவிட கட்சிகளை எதிர்த்து இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது
நாம் தமிழரில் இருக்கும் போதும் நான் திராவிட கட்சிகள்ல திமுகவை மட்டும்தான் மிக ஸ்ட்ராங்காக எதிர்த்து, ஸ்டாலினையும் அன்னைக்கு இருந்த கருணாநிதி அவர்களையும் அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? பாஜகவில் கரைந்த திமுகன்னு புத்தகம் எழுதியிருக்காரு அவர்.
இந்த எல்லா விஷயத்திலையும் தான் ஈடுபட்டு நீங்க அதிமுகவுல உங்களை கரைச்சுக்கிட்டீங்களோ?
மேடம், இதென்ன நான் என்ன பெருங்காயமா கரைச்சுக்கிட்டேன் ஐயா? கன்வீனியன்ட்டா ஒரு இடத்துல எங்க போய் நான் செட் ஆக முடியும்னு நினைச்சேன். நான் அப்படி செட் ஆயிருக்கேன். அப்படிதான்.
இப்ப வந்து உங்களுக்கு அதிமுக ரொம்ப ஒரு புனிதமான கட்சியா தெரியுதோ?
சரி தவறு அப்படிதான் இங்க இருக்க முடியுமே ஒழிய எதை நீங்க புனிதம்னு சொல்லுவீங்க?
நீங்க அதிமுகவுல இருந்துட்டும் கூட நீங்க வந்து தமிழ் தேசியம் பற்றிய கருத்துக்களை தான் வந்து பேசுவீங்கன்னு சொல்ல வரீங்களா?
தமிழ் தேசியம் பேசுவதற்கான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கு.
இப்படி தீவிரமா அதிமுகவை ஆதரிக்கிறதுக்கு வேற காரணம் ஏதாவது இருக்கா?
திமுகவை எதிர்க்கணுமா தான் காரணம்.
திமுகவை எதிர்க்கிறதுக்காக மட்டுமே தான் நீங்க அதிமுகவை ஆதரிக்கிறீங்களா?
இந்தியாவுக்குள்ள பாஜகங்கிற ஒரு கட்சி இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டுக்குள்ள திமுகங்கிற ஒரு கட்சி இருக்கக்கூடாது.
நாளைக்கே அவர்களோட பயணிக்கிறதுக்கான வாய்ப்பை பார்க்கலாமா?
திமுக கூடயா? திமுக கூட போய் நான் சேர்றதுக்கு தற்கொலை பண்ணி செத்துப்பாங்க.
நீங்க எதற்காக இவ்வளவு வெறுப்போட பேசுறீங்க?
என்ன பொறுத்தளவு திமுகங்கிற ஒரு கட்சி பட்டியலினத்துக்கு எதிரான ஒரு கட்சிங்க.
பட்டியலினத்திற்கு ஆதரவாக செயல்படுற நிலை வந்தா நீங்க திமுகவை முழுதும் ஆதரிப்பீங்க. அப்படி
அது ஒரு நாள் பண்ணாதுங்க, அது ஒரு சாதி கட்சி.
விலை போய்விட்டார் nachiyal suganthi.
அது உங்களை மாதிரி ஆட்களை உருட்டுறது வந்துட்டு விலை போய் விட்டார் அப்படின்ற
பாராளுமன்ற வேட்பாளரா அறிவிக்கிற மாதிரியான நிலைமை இருந்திருந்தா ஒருவேளை நாம் தமிழர்ல இருந்திருப்பீங்களா?
இல்லை,
அதிமுகவை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள sasikala கொண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
காலம்தான் தீர்மானிக்கும். தமிழ் தேசியத்தில் நம்புகின்ற சில விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறேன். நான் வந்து அதிமுகவை பார்க்கிறேன்.
நாம் தமிழர்ல கூட நீங்க ஒரு நம்புகிற பெண்மணியா தானே இருந்தீங்க.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க ஊடகவியலாளர், அரசியல் விமர்சகரா இருந்து இப்போ அதிமுகவை சார்ந்த nachiyal suganthi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இப்போ நீங்க ஊடகவியலாளர் அப்படின்னு அறியப்படுறீங்க, அரசியல் விமர்சகரா இருந்து இப்ப முழு நேர அரசியல்வாதியா மாறுறதுக்கான பின்னணி என்ன?
இதுக்கு என்ன பெருசா பின்னணி வேணும்லாம் நினைக்கிறீங்கன்னு தெரியல. பின்னணிலாம் ஒன்றும் இல்லை. அரசியல் விமர்சகர்னா ஊடகவியலாளர்னா இன்னுமே நான் ஊடகவியலாளர் தான். இப்போ எப்படி ஒரு டாக்டர் வந்து கடைசி வரைக்கும் டாக்டர் தானே, அவர் என்ன எங்கே போய் பொலிட்டீஷியன் ஆனாலும் ஒரு doctor is always a doctor. அந்த மாதிரி ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து ஆல்வேஸ் அ ஜேர்னலிஸ்ட் தான். இதில் முழு நேர அரசியல்வாதியாகிறதுக்கான காரணம் அப்படின்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. தோணுச்சு செய்கிறோம், அவ்வளோதான்.
ஏமா நீங்க ஆரம்பத்துல DMK வுக்காக வந்து குரல் கொடுத்தீங்க, அதற்கப்புறம் நாம் தமிழருக்காக குரல் கொடுத்தீங்க, இப்போ ஏடிஎம்கேவுக்காக குரல் கொடுக்குறீங்க. இந்த பயண நகர்வு எப்படி மேம்?
இதெல்லாம் நீங்களா எதையாவது ஒன்று உருட்டுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் DMK க்கெல்லாம் எங்கேயும் குரல் கொடுத்ததெல்லாம் கிடையாது. அது சில இஷ்யூ பேஸ்ட் சில முக்கியமான பிரச்சனைகள் போது திமுகவோட ஆதரவா நின்றுருக்கோம் அப்படிதான். அதுல வந்து குறிப்பா மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்துல திமுக ஸ்ட்ராங்கா நின்னுச்சு அப்படின்னு நான் ஒரு காலத்துல முட்டாள்தனமாக நம்பிக்கொண்டிருந்த காலகட்டத்துல நான் திமுகவுக்கு சப்போர்ட்டரா இருந்தேன். ஆனா திமுகவும் பாஜகவும் ஒண்ணு, அது அறியாத வாயில மண்ணுன்னு அது லேட்டாக தான் உணர்ந்த போது நான் அதுல இருந்து பின்வாங்கிட்டேன். தான் நாம் தமிழர்லாம் நான் எனக்கு அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாதுங்க. நான் வந்து அங்க அந்த மேடைகள்ல, naamthamilar மேடைகள்ல ஒரு நாலஞ்சு வாட்டி போய் பேசியிருக்கேன் அப்படிங்கிறதும் ஒரு பேஸ் அடிப்படையில் நான் ஒரு தமிழ் தேசிய கருத்தியலை நம்புகின்ற ஒரு ஆளா அங்க நின்று பேசினேன் அப்படிங்கிறதான் அப்படிங்க. நான் நாம் தமிழரோட போய் கட்சியிலெல்லாம் இணையல, கட்சிக்குள்ள இணைஞ்சு நான் வேலையும் பார்க்கல. அதனால வந்து இதெல்லாம் எல்லாமே நான் அவுட் சைடரா இருந்து செய்த வேலைகள் தான்.
ஆனா நீங்க தீவிர தமிழ் தேசியவாதி அப்படின்னு தானே மக்களால் அறியப்படுறீங்க.
இப்பவும் நான் தமிழ் தேசியவாதி தான், தமிழ் தேசியத்தை நம்புற ஒரு ஆள் தான். ஆஹ் தமிழ் தேசியத்துக்கான இப்ப ஒரு இருக்கிற ஒரு கட்சி அப்படின்னா அந்த கட்சி naamthamilar கட்சி தான். naamthamilar கட்சி கூட எனக்கு முரண்பாடு ஏற்பட்டுருச்சு அப்படின்லாம் நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா நான் அந்த கட்சிக்குள்ளேயே போகல, அங்க நான் எந்த ஒரு பொறுப்புலையும் இருந்ததில்லை. அப்படிங்கும்போது நான் முரண்பட்டுட்டு நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்றதுக்கான எந்த விஷயமும் இல்லைல்ல. நான் அங்க மேடைகள்ல இருந்தேன். நான் இன்னுமே தமிழ் தேசியங்கிற ஒரு கருத்தியலுக்குள்ள இருக்கிறேன். தமிழ் தேசியத்தில் நான் நம்புகின்ற சில விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறேன். அதுக்கு எனக்கு வந்து குறைந்தபட்ச ஒரு இடம் இருக்கிற இடமா நான் வந்து அதிமுகவை பார்க்கிறேன்.
மேம், இப்ப நீங்க தமிழ் தேசியத்தை நம்புகின்ற பெண்மணியா பார்க்கும்பொழுது நாம் தமிழர்ல கூட நீங்க ஒரு நம்புகிற பெண்மணியா தானே இருந்தீங்க. திரு seeman அவர்கள் வந்து உங்களை பாராளுமன்ற வேட்பாளரா கூட அறிவிக்கிற அளவுக்கு உங்க மேல வந்து ஒரு நம்பிக்கை வைத்திருந்தார்கள் அல்லவா?
பாராளுமன்ற வேட்பாளராக அவர் அறிவிச்சது எனக்கு உண்மையிலுமே தெரியாதுங்க, அதுதான் உண்மை.
ஆனா நிறைய பேர் வந்து அப்படித்தானே ஒரு விமர்சனத்தை உங்க மேல முன்வைக்கிறாங்க.
அவரு வந்து அண்ணா அப்படி எங்கேயோ ஒரு கிறிஸ்தவ கூட்டத்துல மேடையில இருக்கும்போது என் பேரு, இளவஞ்சி பேரு, பர்ஹானா பேரு, மூணு பேர், பாத்திமா பேரு, மூணு பேரு சொன்னாரு. இன்னைக்கு நாங்க மூணு பேருமே அந்த எலெக்ஷன்ல நிக்கல. ஆஹ் இதுல வந்து என்கிட்ட நாங்க அப்படி அனௌன்ஸ் பண்ண போறோம், அதுல உங்களுக்கு ஒப்புதல் இருக்குதா இல்லையான்னு அவங்க கலந்து ஆலோசிக்கணும் இல்லை. ஆல் ஆஃப் அ சடன் அது சொன்னாங்க. அப்புறம் நான் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டேன். எனக்கு வந்து அதுல நான் இன்ட்ரெஸ்டா இல்லை அப்படிங்கிறத நான் மறுப்பு தெரிவிச்சுட்டேன். அவங்களும் அதை ஏத்துக்கிட்டாங்க. அது அதோட முடிஞ்சு போச்சு. அதனால அவங்க வந்து அப்படி அறிவிச்ச அளவுக்கு என் மேல ஒரு நம்பிக்கை இல்லை. நீங்க கேட்பாங்க, அவர் நம்பிக்கை இருந்ததுனால தானே சொல்லியிருக்காங்க அப்படின்றது. உம் எனக்கு வந்து எப்படி சொல்றது, அது அதுல ஒரு உடன்பாடு இல்லாம இருந்துச்சு. அந்த நேரம் வந்து நான் முழு நேர அரசியலுக்கு தகுதியான ஒரு ஆளா, இது சொல்லி ஒரு ஏழு மாசம் ஆச்சு, தகுதியான ஒரு ஆளா இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு அப்போது ஒரு ஊசலாமா ஊசலாட்டமா இருந்தது. அதனால அதை நான் மறுத்துட்டேன், அவ்வளவுதான்.
மேம், இப்போ ஒருவேளை பாராளுமன்ற வேட்பாளரா இப்போ அறிவிக்கிற மாதிரியான நிலைமை இருந்திருந்தா ஒருவேளை நாம் தமிழர்ல இருந்திருப்பீங்களா?
இல்லை, ஆஹ் இது என்ன அப்படின்னா, நான் பாராளுமன்ற வேட்பாளர் ஆகணும், ஒரு எம்பி ஆகணுங்கிறதுக்காகலாம் நான் நாம் தமிழர்ல மேடைகள்ல நான் போனதும் கிடையாது.
ஒருவேளை அதிமுகவுல பயணிக்க போற மாதிரியான ஒரு ஐடியாவுல இருக்கீங்களோ?
இல்லை, ஒரு எம்பி கேண்டிடேட் எல்லாம் வந்து அது எந்த கட்சியில போனாலும் உடனே எல்லாம் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. கட்சிக்காக நாம என்ன கான்ட்ரிபியூஷன் செஞ்சிருக்கோன்றது ஒன்று இருக்குல்ல. கட்சிக்கு வேலையே பார்க்காம போய் நம்ம போன உடனே சீட்டு கொடுக்கறதுங்க அப்படிங்கிறதுல எந்த கட்சியிலுமே நடக்காது வேலை.
எந்த இயக்கத்துக்குள்ள போனாலும் நீங்க குறைந்தபட்சமா கொஞ்சம் காலமாவது வே வேலை செஞ்சிருக்கணும் இல்லையா? அந்த கட்சிக்கு நம்மளால நான ஒரு பங்களிப்பு அப்படிங்கிறது ஒன்றும் இல்லாம யாரும் நம்மளை நம்ப மாட்டாங்க. அந்த அவ்வளோ ஒரு பெரிய ஒரு எம்பி சீட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம கட்சிக்கு என்ன செஞ்சோம் அப்படிங்கும்போது, இப்போ நான் அதிமுகவில் இணைஞ்சு இன்னும் ஒரு வாரம் கூட ஆகலை, எப்படி நம்மளை நம்புவாங்க? கொஞ்ச காலமாவது அவர்களோடு நம்ம பயணிக்கும் போது தான் அட்லீஸ்ட் ஒரு வார்டு கவுன்சிலராவது நமக்கு கிடைக்கும்.
ஆனாலும் வந்து விலை போய்விட்டார் nachiyal suganthi அப்படின்ற ஒரு பெயர் வருதே மேம் உங்கள் மேல.
அது உங்களை மாதிரி ஆட்களை உருட்டுறது வந்துட்டு விலை போய் விட்டார் அப்படின்றத. விலை போயிட்டார்லாம் உண்மையிலுமே வந்து என்ன அரசியல்ல வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. வந்து ஒருத்தவங்களை வந்து நான் வந்து இப்போ பேசிக்காக நான் ஒரு பெரிய கட்சி வச்சு நடத்தியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல கூட நீங்க அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது சரியோன்னு மக்கள் நம்புறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. நம்ம வந்து ஒரு சாதாரண இண்டிவிஜுவல், ஒரு சாதாரண பத்திரிகையாளர், மிகச் சாதாரணமான ஒரு அரசியல் விமர்சகர், அவ்வளவுதானே நம்ம உயரமே அவ்வளவுதானே. இந்த உயரத்துக்கெல்லாம் வந்து உங்களுக்கு லட்சம் லட்சம் இல்லை ஆயிரம் ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க மேடம். அதுதான் நிஜம்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சிருக்கிறீங்க, அவர் என்ன சொன்னார் உங்ககிட்ட?
என்ன நான் என்னுடைய பலம் அப்படிங்கிறது என்னுடைய பேச்சும் எழுத்தும் தான், அதை நீங்க தொடர்ந்து செய்யுங்கம்மா அப்படின்னு சொன்னார்.
இப்ப இப்படி தீவிரமா அதிமுகவை ஆதரிக்கிறதுக்கு வேற காரணம் ஏதாவது இருக்கா?
திமுகவை எதிர்க்கணுமா தான் காரணம். திமுகவை எதிர்ப்பதற்கும்
திமுகவை எதிர்க்கிறதுக்காக மட்டுமே தான் நீங்க அதிமுகவை ஆதரிக்கிறீங்களா?
இந்தியாவுக்குள்ள பாஜகங்கிற ஒரு கட்சி இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டுக்குள்ள திமுகங்கிற ஒரு கட்சி இருக்கக்கூடாது. இதுதான் வந்து ஜனநாயகத்தை நம்புகின்ற எல்லாருடைய கனவும் லட்சியமும் அதுவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற இடத்துல நான் இதை நின்று இந்த முடிவை எடுத்தேன்.
ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக இப்ப இருந்தே வந்து நீங்க தொடர்ந்து அதற்கான பயிற்சி முயற்சியும் எடுத்துட்டு இருக்கீங்களோ?
நீங்க நல்லா கற்பனை கற்பனையா கேள்வி கேட்குறீங்க. எனக்கு எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும் அப்படிலாம் ஒரு பெரிய கனவெல்லாம் கிடையாது மேடம். ஒரு எப்படி சொல்றது, ஒரு பத்திரிகைக்காரியா நான் சுத்தின காலங்கள்ல ஒரு எம்பியோட வேலையோ ஒரு எம்எல்ஏ வேலையோ வந்து நம்ம நினைக்கிற மாதிரி அது வந்து ஒரு பூந்தோட்டத்து மேல உட்காந்துருக்க வேலை மாதிரி கிடையாது. அது ஒரு முள்கிரீடத்தை சுமக்கிற ஒரு வேலை தான் அது. அந்த எம்பி மேலேயோ இல்லை எம்எல்ஏ மேலேயோ வந்து ஐயோ நம்ம அதை போயே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஆர்வம்லாம் எனக்கு இன்ன வரைக்குமே வந்தது கிடையாது. அதை வந்து அப்புறம் எனக்கு அது ஒரு பெரிய கனவு, அந்த மாதிரி பிளான் பண்ணி போறது அந்த மாதிரியான திட்டங்களும் எனக்கு எதுவும் கிடையாது. நான் வந்து ஒரு அரசியல் இயக்கத்துல இருக்கணும்னு நினைச்சேன். அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்துச்சு. அதுல முதன்மை காரணமா திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது இருந்துச்சு. அதுக்காக நான் போயிருக்கேன். அந்த வேலையை நம்ம ஒழுங்கா செய்வோமான்னு பார்ப்போமே ஒழிய இருபத்தி ஆறுல வந்து எனக்கு சீட்டு கொடுப்பாங்க அப்படின்லாம் போனோம்னா அப்படிலாம் எந்த கட்சியிலையும் யாருக்கும் சீட்டு கொடுக்க மாட்டாங்க. போய் சேர்ந்த ரெண்டு வருஷத்துல எல்லாம் சீட்டு கிடைக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து இப்படி யூகமா கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாகத்தான் நம்ம இருக்கும். ப்ராக்டிக்கலா அதெல்லாம் பாசிபிளே கிடையாது.
அப்ப நீங்க அதிமுகவில் இருந்துட்டும் கூட நீங்க வந்து தமிழ் தேசியம் பற்றிய கருத்துக்களை தான் வந்து பேசுவீங்கன்னு சொல்ல வரீங்களா?
அதிமுக தமிழ் தேசியம் பேசுவதற்கான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கு. ஏன்னா எனக்கு முன்னாடி போன தமிழ் தேசியர்கள் அதுல பேசிட்டு தான் இருக்காங்க. அவர்களுடைய ஒரு பார்வையினாலையும் அவர்களுடைய ஒரு முன்னெடுப்பாலையும் கூட அவங்களுக்கு இப்போ தைப்பூசம் மாதிரி நாளுக்கெல்லாம் வந்து விடுமுறை அளிக்கணும் அப்படின்னு சொல்லி போன கவர்மெண்ட்ல அதிமுக அரசாங்கம் அப்படி ஒரு முடிவை அறிவிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது உள்ளுக்க போன தமிழ் தேசிய சிந்தனையாளர்களுடைய அவங்களோட வேலையா கூட அது இருக்கலாம் இல்லையா? ஸோ அதனால எனக்கு வந்து இன்னுமே வந்து அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சிக்குள்ள தமிழ் தேசியத்துக்கான இடம் இருக்குது. ஏன்னா அது தமிழர்களுக்காக தானே வேலை பார்க்குற ஒரு கட்சி, தமிழர்களுக்காக தானே இயங்குகின்ற ஒரு கட்சி அப்படிங்கும்போது அதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் நம்புறேன். அந்த நம்பிக்கை பொய்க்காது ஒரு காலத்துல.
மேம், இப்ப நீங்க இவ்வளவு நம்பிக்கையா சொல்றீங்க, ஆனா அதுல பயணிச்ச திருமாவளவன் அவர்களே வந்து ஒரு முறை என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆஹ் திராவிடம் அப்படின்றதுல DMK வேற ஏடிஎம்கே வேற இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த ஒரு இணைப்புல நீங்க எப்படி வந்து தமிழ் தேசியத்தை கொண்டு வர போறீங்க?
இல்ல, திருமாவளவன் சொல்றது எல்லாத்தையும் நம்ம ஏத்துக்கணும் இல்லைல்ல. அவரு அது அவரோட கருத்தை அவர் சொல்லிட்டு போறாரு. திருமாவளவனோட சிந்தனையும் நாச்சியாள் சுகந்தியோட சிந்தனையும் இந்த தமிழ் தேசிய கருத்தியலை பொறுத்தளவுக்கு அந்த கமெண்ட்டை அது அப்படியே நான் ஏத்துக்கவும் இல்லை. நான் நம்புறேன், அவ்வளவுதான். அது திருமாவளவன் நம்பாம போனார்னா அது அவரோட பிரச்சனை, நான் நம்புறேன், அவ்வளவுதான்.
மேம், இந்த ஒரு கமெண்ட்ல வழியா பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதிகமா வந்த கமெண்ட்ல நாங்க பாக்குறது என்ன அப்படின்னா, நாம்தமிழர்ல இருந்து அதிமுகவுக்கு போறதுக்கான காரணத்தை nachiyal suganthi உப்புச்சப்பான காரணத்தை சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதற்கு என்ன பதில் சொல்ல வரீங்க?
இவங்களுக்காக நான் வந்து அதுல என்ன மசாலா போட்டு சொல்ல முடியும்? உப்பு சப்பு இல்லை, நான் அதுக்காக நான் எக்ஸ்ட்ரா நான் அது மசாலா தூவி சொல்ல முடியாதுல்ல. நான் உண்மையை சொல்றேன். அது வந்து அதை எப்பயுமே எல்லா விஷயத்திலையும் நான் உண்மையை பேசுகிறேன். அதுல பேசுற உண்மையை உண்மையை நம்பிட்டு போறவங்களும் இருக்காங்க. அதே கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு உண்மையை நம்பிட்டு போறவங்களும் இருப்பாங்க. ஆஹ் அதை வந்து நான் வந்து வன்மத்தோடு விமர்சனம் பண்றவங்களும் அது ஒரு குரூப் இருக்கதான் செய்யும். இன்னொருத்தவங்க வந்து ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம மேல உண்மையான அன்பு அவங்களுக்கு இருந்திருக்கும். அவங்க ஐயோ இப்படி பண்ணிடுச்சே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்திலையும் சிலர் அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஆதங்கத்தங்களை சொல்றவங்களோட கருத்தை நான் அந்த விமர்சனத்தை நான் உண்மையிலுமே மதிக்கிறேன். ஆனா வன்மத்துல சொல்றவங்களோட கருத்தை நான் வந்து கடந்து போறேன், அவ்வளவுதான்.
இப்ப இன்னொரு புறம் பார்க்கும் பொழுது இப்ப சமீபத்திய அரசியல்ல அதிமுக வந்து கூட்டணிகள்ல வந்து அவ்வளவு வலுப்பெற்ற கட்சியா பார்க்க முடியலையே. திமுகவுக்கும் சரி இல்ல பாஜகவுக்கும் சரி ஒரு வலுவான கூட்டணி இருக்கு. இந்த நேரத்துல நீங்க வந்து ஏடிஎம்கேவை எப்படி பாக்குறீங்க?
பாஜகவுக்கு வலுவான கூட்டணி இருக்குதுன்னு நீங்களாம் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. யார் அந்த வலுவான கூட்டணியில அவங்க கூட இருக்கிறதுல ஒரு பெரிய கட்சின்னு நீங்க யாரை சொல்வீங்க?
இப்போ நமக்கு தமிழகத்துல பலமா பார்க்கக்கூடிய பாமக கூட வந்து bjp கூட வந்து இணைஞ்சிருக்காங்களே.
பாமகவோட ஓட் பேங்க்கு வெறும் மூன்றரை சதவீதம் தான் இன்னைக்கு தேதிக்கு. இந்த செகண்ட்ல அதோட ஓட்டு பலம் அப்படிங்கிறது மூன்றரை சதவீதம். ஒரு மூன்று சதவீதம் ஓட்டு பலம் இருக்கிற ஒரு கட்சியை வந்து நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய கட்சி அப்படின்னு நம்ம சொல்றதே ஒரு காமெடி, சரிங்களா? அப்புறம் அந்த மூன்றரை சதவீதத்திலையும் இப்ப இவங்க பாமக பாஜகவோடு போய் சேர்ந்ததை எத்தனை பேர் விரும்புறாங்கன்னு தெரியல. அது எத்தனை பேர் வந்து பாமக நிக்கிற இடத்துல ஓட்டு போடுவாங்க. ஆனா பாஜகவும் பாமகவும் சேர்ந்து அவங்க வேட்பாளராக நிக்கிற இடத்துல பாஜக வேட்பாளருக்கு எந்த பாமக வேட்பாளரும் மிக இது பாமக தொண்டர்களும் போய் ஓட்டு போட மாட்டாங்கன்றது என்னோட ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை. அதனால இது பெரிய கட்சி அங்க போய் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற அதை வந்து நான் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப காமெடியாக தான் அதை பார்க்குறேன். ஏன்னா பாஜகவே தமிழ்நாட்டில் வந்து அது ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி கிடையாது. அதுக்கே ஒரு மூணு சதவீதத்துக்கும் குறைவான ஓட்டு வங்கி தான். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயும் சரி, இருபத்தி ஒன்றுலேயும் சரி, நிறைய இடங்கள்ல நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்கினவங்க தான் அவங்க. நோட்டா ஓட்டு நாலாயிரம் இருக்கும், இவங்க ஓட்டு ஆயிரம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஓட்டு சதவீதத்தை வச்சுக்கிட்டு அவங்க ஸ்ட்ராங்கான கட்சி ஸ்ட்ராங்கான கட்சிங்கிற ஒரு நேரட்டிவை, ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குறது ஆபத்தானதும் கூட, முட்டாள்தனமானதும் கூட. ரெண்டாவது திமுக அப்படிங்கிறது திமுகவோட இயல்பே என்னன்னா அதுக்கு தன்னோட சொந்த காலில் நிற்க முடியாது மேடம். அது வந்து ஒரு முதுகெலும்பு இல்லாத கட்சி. முதுகெலும்பு இருக்கிறவன் அவங்க அவங்க சொந்த காலில் நிற்பான் இல்லையா? அது முதுகெலும்பு இல்லாதது, தைரியம் இல்லாதது, தன்மானம் இல்லாதது, சூடு சொரணை இல்லாதது.
எதற்காக அப்படி சொல்றீங்க?
அப்படின்னா இன்னைக்கு நிற்கிறாங்க இல்லையா காங்கிரஸை. இந்த காங்கிரஸை முள்ளிவாய்க்கால் படுகொலை நடந்த போது இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி ஒன்பதுல எல்லாம் திமுக காங்கிரஸை நான் தூக்கி சுமக்கிற அழுக்கு மூட்டைன்லாம் சொல்லுச்சு, சரிங்களா? அதே காங்கிரஸ் கருணாநிதி அவர்களை மிக கேவலமாக விமர்சனம் பண்ணது. இப்போ நீங்க எலக்டோரல் பாலிடிக்ஸ்குள்ள வந்து நீங்க இது எல்லாத்தையுமே காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தானே உட்காந்துருக்கீங்க. அப்படிங்கும்போது என்னென்ன, நீங்க தனிச்சு நின்று ஜெயிக்கிற அளவுக்கான உங்களுக்கு என்னது ஓட் பேங்க்கும் இல்லை, சுயமரியாதையும் இல்லை, பகுத்தறிவும் இல்லை. இத்தனை இல்லைகளை வச்சுட்டு தான் நீங்க பதினாலு கட்சிகளோட சேர்ந்து அவங்க சப்போர்ட்ல நின்றுட்டு நாங்கள் பெரிய கூட்டணி அமைச்சிட்டோம். உனக்கு அங்கே தனியா நிற்கிறதுக்கு துப்பு கிடையாது, தனியா நிற்கிறதுக்கான தைரியம் இல்லை, தனியா நிற்கிறதுக்கான தன்மானம் உனக்கு இல்லை. இல்லாம நீ என்ன சொல்ற, நான் வந்துட்டு பார் பதினாலு கட்சிகள் என் கூட இருக்காங்க. அப்ப என்ன, நான் கடைசி வரைக்கும் நீங்க ஆட்சி அமைக்க போறது எப்படி? அடுத்தவனோட பலத்தை அடுத்தவனோட ரத்தத்தை புரிஞ்சு நாங்க வளர்த்துக்கு, அடுத்தவனோட ரத்தத்தை உறிஞ்சி வளர்றதுக்கு சயின்ஸ்ல சொல்லுங்க பேராசைட்ஸ் இல்லையா?
இப்ப நீங்களுமே வந்து காங்கிரஸுக்காக குரல் கொடுத்திருக்கீங்க தானே? காங்கிரஸ் எடுத்த போராட்டங்களையும் கூட நீங்க குரல் கொடுத்திருக்கிறத மறந்துட்டீங்களா?
காங்கிரஸோட போராட்டங்கள்லாம் நான் கலந்துக்கிட்டது கிடையாது. காங்கிரஸ் நடத்திய சில கருத்தரங்கங்கள்ல நான் வந்து அப்போ ஒரு முழு நேர பேச்சாளர், பேச்சும் என்னோட ஒரு தொழில் அப்படிங்கிற வகையில, அப்புறம் ஒரு எஸ்சி எஸ்டி ஆக்டிவிஸ்ட் அப்படிங்கிற வகையில நான் அவங்களோட கூட்டங்களை கலந்துருக்கேன். எல்லாருமே எல்லா விஷயங்களும் தெரியுங்க, நான் எதையுமே மறைச்சது கிடையாது. அப்படிங்கிற வகையில நான் கலந்துக்கிட்டேன். அது இல்லைன்னு சொல்லியே, அது கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக நான் நம்புறேன் அந்த அம்பேத்கரை சித்தாந்தத்தின் வழியாக நான் அங்கே போயிருக்கேன், பேசியிருக்கேன். பட் அதுக்காக காங்கிரஸ் வந்து தமிழ் தேசியம் இல்லை தமிழர்களுக்கு செய்கின்ற அநீதிகளை நான் பொறுத்து போகணுங்கிற அவசியம் கிடையாது இல்லை எனக்கு. அந்த இடத்துல நான் நிச்சயமா கமெண்ட் பண்ணதான் செய்வேன்.
இப்போ நீங்க நாம் தமிழர்ல இருந்து நீங்க அதிமுகவுக்கு வந்து பயணிக்கிறீங்க. இப்போ நீங்க திமுகவை முதுகெலும்பு இல்லாத கட்சி அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ நாம் தமிழர்ல இருக்கும் போதே நீங்க வந்து திராவிட கட்சிகளை எதிர்த்து இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது
நாம் தமிழரில் இருக்கும் போதும் நான் திராவிட கட்சிகள்ல திமுகவை மட்டும்தான் மிக ஸ்ட்ராங்காக எதிர்த்திருக்கணும். என்னோட இல்ல இல்ல நான் எந்த இடங்கள் இல்லை, எனக்கு எனக்கு பேசிக்கா வந்து என்னன்னா ஜெயலலிதா அம்மையார் மேல ஒரு நான் வெறும் விமனா அவங்க வந்து ஒரு விமன் பர்சனாலிட்டியா வேர்ல்டுல ஒரு மிகப்பெரிய பர்சனாலிட்டியா இருந்த வகையில் எனக்கு அவங்க மேலே எப்பயுமே ஒரு பெரிய அபிமானம், ஒரு பெரிய அட்மைரேஷன் இருந்துகிட்டே தான் இருக்கு.
அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிதானே, நம்ம வந்து எடப்பாடி அவர்கள் கூட பயணிக்க போறோம் அப்படின்னு.
டில் செகண்ட் அது சொல்லவே முடியாது. உங்களுக்குமே நீங்கள் அவங்களோட லைஃப்பை ரொம்ப அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண்களுக்குமே ஜெயலலிதா என்கின்ற ஒரு ஆளுமை மீது ஒரு பெரிய மயக்கம், ஒரு பெரிய காதல், ஒரு பெரிய அட்மைரேஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த வகையில் எனக்கு அவங்க மேலே எப்பயுமே இருந்தது உண்டு. தென் அவங்க பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸில் ஒரு சில விஷயங்களை தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்களையுமே நான் வந்து ரொம்ப அட்மையர் பண்ணுறேன். பெண்களுக்கு அவங்க கொண்டு வந்த மகளிர் காவல் நிலையம் திட்டம், தொட்டில் குழந்தைகள் திட்டம், ஸ்கூல் குழந்தைகளுக்கும் சிறையில் இருக்கிற பெண்களுக்கும் கூட நீங்கள் நாப்கின் கொடுக்கணும்னு சொல்றதெல்லாம் வந்து நீங்கள் உண்மையிலுமே யார் எந்த தலைவர் வந்து ஒரு ஒரு மிகுந்த இரக்க குணத்தோடு இருக்காங்களோ, யார் வந்து இந்த சமூகத்தின் மீது ரொம்ப ஒரு பரிவோடு இருக்காங்களோ அவங்களால தான் இப்படிலாம் சிந்திக்க முடியும். அப்படி இந்த மாதிரி நீங்கள் சென்சிபிளாக யோசிச்சு பாருங்களேன். சிறையில் இருக்கிற பொண்ணுக்கு மாதம் மாதம் பீரியட்ஸ் வருது, அது என்ன பண்ணணும்னு யோசிக்கும் போது தானே உங்களுக்கு அந்த ஒரு நாப்கின் கொடுக்கணுங்கிற ஒரு யோசனை வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவங்க கொண்டு வந்து இந்த பெண் குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சைக்கிள் கொடுத்ததா இருந்திருக்கட்டும், மடிக்கணினி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்தா, இந்த மாதிரி அவங்க கொண்டு வந்த அந்த ரொம்ப சென்சிபிளான திட்டங்கள் மீது எனக்கு ஆஹ் ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டு. ஸோ அந்த வகையில் எல்லாத்துலேயும் இருந்து தான் நான் வந்து ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு ஒருத்தங்க மேலே எனக்கு ஒரு பெரிய ஆஹ் பாசம், பாசன்றதை விட ஒரு பெரிய ஆஹ் அந்த ஆளுமை மீது ஒரு பெரிய அட்ராக்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கு.
அந்த ஆளுமை மீது வந்து ஒரு
ஸோ அந்த வகையில் தான் வந்து நான் வந்து நிறைய விமர்சனங்களாக அவங்கள நான் நெகட்டிவாக எங்கேயுமே ஒரு சில விஷயங்களை தவிர்த்து நெகட்டிவாக நிறைய அவங்க மேலே நான் விமர்சனம் வச்சதே கிடையாது.
நம்ம இப்போ தனிப்பட்ட முறையில வந்து ஒரு ஆளுமையை ரசிக்கிறது அப்படின்றது வேற, ஆனா ஒரு கட்சியா இருக்கும் பொழுது
ம் கட்சி கட்சியா இருக்கும் போதும் நீங்க வந்து இன்னைக்குமே வந்து சமூக நீதி சமூக நீதினு பேசுற திமுக வந்து சமூக நீதிக்காக உணத்தையும் கிழிச்சது கிடையாது, சரிங்களா? ஆனா ஜெயலலிதா அம்மையார் தான் உங்களுக்கு அறுபத்தொன்பது சதவீத இடை இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். வீரமணி ஐயா உடனே போய் என்ன சொன்னாரு, சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு சொல்லிட்டு அவர் ஒரு காலத்துல பாப்பாத்தின்னு விமர்சனம் பண்ணின ஜெயலலிதா அம்மையாருக்கு தான் அந்த பட்டத்தை கொடுத்தாரு. ஸ்டாலினுக்கு இன்ன வரைக்கும் அவர் கொடுக்கல. ஸ்டாலினையும் அன்னைக்கு இருந்த கருணாநிதி அவர்களையும் அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா, பாஜகவில் கரைந்த திமுகன்னு புத்தகம் எழுதியிருக்காரு அவர். இன்னுமே அந்த புக்கு புத்தகமெல்லாம் வந்து இதுல இருக்கு, திடல்ல இருக்கு. ஒருவேளை இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு ஒருவேளை அந்த புக்கெல்லாம் தூக்கி எரிய எரிச்சிருவாங்களோ என்னமோ தெரியல. ஸோ அந்த வகையில இது வந்து என்னது வீரமணி ஐயாவே பாராட்டிய ஒரு பெண்மணியாகத்தான் ஜெயலலிதா அம்மையார் இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இதை நீங்க பார்க்கணும்.
இந்த எல்லா விஷயத்திலையும் தான் ஈடுபட்டு நீங்க அதிமுகவுல உங்களை கரைச்சுக்கிட்டீங்களோ?
மேடம் இதென்ன நான் என்ன பெருங்காயமா கரைச்சிக்கிட்டேன் ஐயா, உப்பா கரைச்சிக்கிட்டியா அப்படின்லாம் சொல்லுது. நான் வந்து எனக்கு இருக்கிறதுல நான் ரொம்ப எப்படி சொல்றது கன்வீனியன்ட்டா ஒரு இடத்துல எங்க போய் நான் செட் ஆக முடியும்னு நினைச்சேன். நான் அப்படி செட் ஆயிருக்கேன். அப்படிதான் நான் அந்த இயக்கத்துக்கு போயிருக்கேன்.
ஆஹ் நான் வந்து நான் சில விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறதுக்கான ஸ்பேஸ் அங்க இருக்கு. இது மற்ற கட்சியில இருந்திருந்தா இல்லை, அதனாலதான் அது ஒண்ணுதான் ரீசனே ஒழிய இதை வந்து நீங்க கரைஞ்சிருவீங்களா உருகிருவீங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு அது பதில் சொல்ல தெரியல.
மேம், இப்போ ஒரு பிரஸ் மீட்ல வந்து sasikala அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நான் யாருன்னு காட்டுறேன், அதிமுக வந்து எல்லாருமே வந்து ஒன்றிணைற நேரம் வந்துருச்சு, எல்லாமே வந்து பங்காளி சண்டை தான் எங்களுக்குள்ள இருக்கிறது, ஓபிஎஸும் அதிமுக தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆஹ் அதிமுகவை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள sasikala கொண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அம்மையார் வந்து இந்த விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா அவங்க வந்து இன்ன வரைக்குமே ஓபிஎஸ் வந்து இன் பர்சன் அவங்க வந்து சந்திக்கவே இல்லை. இப்போ இதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மீடியாலாம் ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணிச்சு, ரெண்டு பேரும் சந்திப்பாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவு இருக்குது. அந்த கனவு நிறைவேறுமா அப்படிங்கிறத அது காலம்தான் தீர்மானிக்கும்.
நீங்க வந்து என்ன சொன்னீங்க, நான் அப்ப இருந்தே வந்து திமுகவை தான் நான் எதிர்த்தேன், அதிமுகவை எதிர்க்கல அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆனா naamthamilar கட்சியா நீங்க இருந்தப்போ அந்த கட்சி எதற்கெடுத்தாலும் வந்து போராடுற ஒரு கட்சி எல்லாத்துக்கும். அப்ப அதுக்குள்ள இருந்துட்டே நீங்க வந்து அதிமுக செய்யற எந்த ஒரு தவறுகளுக்குமே வந்து நீங்க குரல் கொடுக்காததற்கான காரணமா இதை பார்க்கலாமா?
உங்க கேள்வியே அடிப்படையில தப்பு. நான் naamthamilarக்குள்ள போகவே இல்லை, இருக்கவே இல்லை. நான் அதிமுகவை விமர்சனம் பண்ணவே இல்லைன்னு நான் சொல்லல. பல இடங்கள்ல விமர்சனம் நான் செய்திருக்கேன். ஒரு பத்திரிகையாளரா, ஒரு அரசியல் விமர்சகரா, அது என்னோட வேலை. நான் வந்து பல இடங்கள்ல அதை விமர்சனம் பண்ணியிருக்கிறேன், சரிங்களா? பட் என்ன அப்படின்னீங்களா, திமுக அளவுக்கு ஆஹ் எனக்கு வந்து அதிமுகவை விமர்சனம் செய்ய வேண்டிய தேவையோ நிர்பந்தமோ எனக்கு ஏற்படலை, அவ்வளவுதான்.
இப்ப வந்து உங்களுக்கு அதிமுக ரொம்ப ஒரு புனிதமான கட்சியா தெரியுதோ?
முதல் எனக்கு இந்த புனிதம் ஆ புனிதம் இது மேல எல்லாம் நம்பிக்கை கிடையாது மேடம். ஆஹ் சரி தவறு அப்படிதான் இங்க இருக்க முடியுமே ஒழிய, எதை நீங்க புனிதம்னு சொல்லுவீங்க? நீங்க வந்து இப்போ ஒரு ஒரு அம்மாவா, நான் அம்மாவை வந்து அம்மாவோட பாசத்தை புனிதம் புனிதம் போவோம். நம்ம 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 சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி அம்மாவை வந்து அன்புங்கிற பேர்ல அவங்க வந்து சுரண்டுறோம், எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டு அதை வந்து பாசம் புனிதம், எங்க அம்மாவை புனிதம்னு சொல்லுவோம்? இருபத்தி நாலு மணி நேரம் அந்த அம்மா நம்ம குழைச்சி கொட்டிகிட்டே இருந்தா அந்த அம்மா புனிதம். அதே அம்மா நீயே சொந்தமா சமைச்சு சாப்பிட்றா அப்படின்னு சொன்னா அந்த அம்மா அங்க புனிதம் இல்லை, அவங்களா மாறிடுவாங்க. அப்படிங்கும்போது என்னன்னா, இந்த புனிதம்ங்கிற கட்டமைப்பை நம்ம என்னன்னா நம்ம தேவைக்காக உருவாக்குற, நம்ம சுயநலத்துக்காக உருவாக்குற ஒரு கருத்தியல். அதனால எனக்கு இன்னைக்கு இல்லை, எப்பயுமே அந்த புனிதம்ங்கிறதுல நான் வந்து அதெல்லாம் நம்புறதும் இல்லை, அதை பத்தி நான் சிலாகிக்கிறதும் கிடையாது.
ஆமா, இப்போ பாமக வந்து பாஜக கூட சேர்றதுக்கு முன்னாடி வரைக்கவே ஆஹ் இந்த மாதிரிதான் சொல்லிட்டு இருக்காங்க, பாஜக கூட சேர்றதே வந்து தற்கொலைக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாஜகவோட இணைஞ்சிருக்கிறாங்க. இப்போ nachiyal suganthi அவர்கள் இப்போ திமுகவெல்லாம் வந்து முதுகெலும்பு இல்லாத கட்சி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நாளைக்கே அவர்களோட பயணிக்கிறதுக்கான வாய்ப்பை பார்க்கலாமா?
யா திமுக கூடயா? திமுக கூட போய் நான் சேர்றதுக்கு தற்கொலை பண்ணி செத்துப்பாங்க. எனக்கு அப்படியான ஒரு சூழல் நிச்சயமா காலம் உருவாக்கி தராது. நான் அந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனத்தை ஒருபோதும் செய்ய மாட்டேன்.
திமுக அந்த அளவுக்கு மக்களுக்கு சாதகமான விஷயங்கள் தான் நிறைய பண்ணியிருக்காங்கல்ல, நீங்க எதற்காக இவ்வளவு வெறுப்போட பேசுறீங்க மேம்?
என்னை பொறுத்தளவு திமுகங்கிற ஒரு கட்சி பட்டியலினத்துக்கு எதிரான ஒரு கட்சிங்க. அதனால நான் எதிர்க்கிறேன். என் வாழ்நாள் நான் எவ்வளோ நாளும் உயிரோடு இருக்கணும் அத்தனை காலகட்டம் வரைக்கும் நான் திமுகங்கிற ஒரு கட்சியை எதிர்த்து கொண்டே தான் இருப்பேன்.
பட்டியலினத்திற்கு ஆதரவாக செயல்படுற நிலை வந்தா நீங்க திமுக முழுதும் ஆதரிப்பீங்க அப்படி?
அது ஒரு நாள் பண்ணாதுங்க. அது ஒரு சாதி கட்சி. முன்னாடி அது சாதி கட்சி. இப்போ முருகனுக்கு நாங்கள் அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம், மாநாடு பண்ண போகிறோம்னு மதத்தையும் bjp மாதிரி தூக்குது. அது இது வந்து தமிழ்நாட்டோட bjp வந்து திமுக, இந்தியாவோட திமுக வந்து பாஜக. அதை மாதிரி தான் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணுமே ஒழிய இது வந்து இந்த அந்த கட்சியில வந்து அந்த மாதிரிலாம் ஒரு மனிதாபிமானமான எந்த ஒரு விஷயமும் நடக்காது. அவங்க சாதியெல்லாம் அவங்க சாதி இன்னமும் ரொம்ப மோசமாக வளர்க்காம இருந்தால் போதும். ஆஹ் இந்த வேங்கை வயல் சம்பவத்துக்கு அந்த கொடூரத்துக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுத்தால் அவர்கள் போதுமானவர்கள். அதனால அப்படியெல்லாம் ஒரு நாளும் அவங்க நல்லது செய்ய மாட்டாங்க.
இப்ப ஒரு அரசியல் விமர்சகரா இப்ப seeman அவர்களுடைய சின்னம் முடக்கப்பட்டதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுல ரெண்டு விஷயம் ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஒன்றும் வந்து என்ன அப்படின்னா, பாஜக தான் வந்து தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய சக்தியா வளரணும் அப்படின்னு அது நினைக்குது. அது இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ல காமிக்கணும்னு நினைக்குது. அதுக்கு பெரும் தடையாக naamthamilar இருக்குது. ஏன்னா நாம் தமிழரோட ஓட் பேங்க் இன்னைக்கு ஏழரை சதவீதத்துலேருந்து எட்டு சதவீதம் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த இடத்துக்கு பாஜக வரணும் அப்படின்னு சொன்னா நாம் தமிழரோட சின்னமா இருக்கிறத அந்த விவசாயிகளை வந்து நம்ம முன்ன தடுத்துட்டா மக்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்குல தான் வந்து அதை இவ்வளோ பெரிய ஒரு பாதகத்தை செஞ்சிருக்கு. இப்படி செய்வதற்கான வாய்ப்பா அவர்களுக்கு நாம வந்து கொடுத்துருக்க கூடாது naamthamilar. அது சட்ட ரீதியா வந்து எப்ப அதை வந்து நான் ஃபைல் பண்ணி அதெல்லாம் வாங்கியிருக்க வேணுமோ அந்த உரிய நேரத்துல அவங்க செயல்பட்டிருந்தால் இந்த விஷயம் நடந்திருக்காது.
நம்ம இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது அஹ் அதிமுகவில் வந்து இப்போ தேமுதிகவுக்கு வந்து அஞ்சு தொகுதிகளை ஒதுக்கி இருக்கிறாங்க.
ம்
ஆஹ் இப்போ அதிமுக எந்த அளவிற்கு வெல்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு?
அதிமுக வெல்வதற்கான வாய்ப்புகள் எல்லா இடங்கள்லையும் சாத்தியக்கூறுகள் சா அதிகமாக தான் இருக்கு. ஆஹ் பதினாலு கட்சி சேர்ந்து ஆஹ் வாங்குற ஒரு ஓட்டு சதவீதத்தை அதிமுக தனியா நின்றும் ஜெயிச்சிருக்கு. சரிங்களா? அதிமுகவோட பெரிய பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட இரண்டு கோடி தொண்டர்கள். அந்த இரண்டு கோடி தொண்டர்கள் ஓட ஓட்டு சிந்தாமல் சிதறாமல் அதிமுகவுக்கு கம்ப்ளீட்டா வந்துருச்சுன்னா அதிமுக ஜெயிச்சிருச்சுன்னு தான் அர்த்தம்.
உங்களுக்கு எம்பி ஆசை இருக்கா மேம்?
இப்படி ஏங்க நான் என்ன கட்சிக்குள்ள போய் ஒரு வாரம் கூட ஆகல, எம்புவியா எம்ப மாட்டான்னு தான் கேட்டா அவ்வளோ. அது வந்து எம்பி ஆகிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய செயல் திட்டம். அது நம்மள மாதிரி ஒரு
இல்ல, அந்த பெரிய செயல் திட்டத்திற்கு தகுதியானவரா nachiyal suganthi அவர்களை வருங்காலத்துல வந்து பார்க்கலாம்ல?
தகுதின்னு நீங்க எதை சொல்லுவீங்க அப்படின்னு ஒன்று வருது இல்லையா? நான் வந்து இந்த தேர்தல் அரசியலுக்குள்ள நம்ம முதல் நான் இப்பதான் போயிருக்கேன், நாம முதல் அதுக்கு ஃபிட் ஆவோமான்றதே நமக்கு தெரியணும்ல. நம்ம பலம் என்ன பலவீனம் என்னங்கிறது எத்தாப்புல இருக்கவங்களுக்கு விட நம்மளுக்கு தான் தெரியும். இது ஒற்றை வரியில இல்லைங்க எனக்கு இது காசே இல்லைங்கன்னு கூட நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டு போயிடலாம். பட் அதுக்கு உண்மையுமே அதை அனலைஸ் பண்ண வரும். நம்ம உண்மையிலுமே வந்து நம்ம அதுக்கு இது எலிஜிபிளான ஒரு ஆள் தானா? அப்படி ஒரு எம்பி ஆகணும் அப்படின்னா வந்து வெறும் பணம் மட்டும் போதாது, உழைப்பையும் நீங்கள் போடணும். உழைப்பை போடணும்னு யார் கட்சிக்கு நீங்கள் உழைப்பை போடணும். அதுக்கு நம்ம ஃபிசிக்கலி மென்டலி தயாராக இருக்கோமா அப்படிங்கிற நிறைய விஷயங்களை அது இது பண்ணணும். ஸோ அதனால வந்து இது வந்து எப்படி சொல்றது, ஒரு பத்திரிகையாளராக நான் உட்காந்துருந்தேன், ராஜ்யசபா எனக்கு இவங்க கொடுக்கலாம் அப்படியெல்லாம் வந்து நம்ம இதை வந்து டிமாண்ட் பண்ண முடியாது. அது நீங்கள் கட்சியில் உழைக்கலாம், நம்மளோட உழைப்பை பார்த்துட்டு நாளைக்கு வந்து கட்சியை வந்து நீங்கள் ஒரு வார்டு கவுன்சிலராக நில்லுங்க, உங்கள் கரியரை வார்டு கவுன்சிலர் இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னா அப்படிதான் போய் ஆகணும்.
அதிமுகவுல நீங்க இணைஞ்சது சரி, ஆனா அதிமுகவுக்கு உங்களால என்ன பயன்?
ஏன்னா அதாவது ஒரு நான் அதிமுகவுக்கு ஒரு ஓட்டு போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே கட்சிக்கு பயன் தானே. தென் எனக்குன்னு ஒரு ஒரு சில ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிங்கிறத அவர்களும் நம்புகிறார்கள். நான் வந்து அடிப்படையில் ஒரு பேச்சாளர், அடிப்படையில் ஒரு எழுத்தாளர், ஒரு பத்திரிகை அனுபவம் இருபத்தி ஒரு வருஷம் இருக்குது அப்படிங்கிறதுனால சில முக்கியமான விஷயங்கள்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாகவும் ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிற இடங்கள்ல இதெல்லாம் என்னோட பல பலமாக பார்க்கப்படுகிறது. அப்படிங்கும்போது இதெல்லாமே வந்து இதெல்லாம் என்னோட பலம், அந்த பலத்தை நான் கட்சிக்கு கொடுப்பேன்.
இப்போ நீங்க அதிமுகவையும் naamthamilar கட்சியும் எந்த ஒரு அளவீட்டுல பாக்குறீங்க?
நான் அப்படி ஒரு கம் எனக்கு அந்த கம்பேரிசனே பிடிக்காது. இது அதை விட இது பெஸ்ட்டு, இதை விட அது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்றது அந்த கம்பேரிசனுக்குள்ளே நான் வரல. அதனால வந்து நாம் தமிழர் நாம் தமிழரோட பெரிய ஸ்ட்ரென்த் அவங்களோட சித்தாந்தம். ஆஹ் நாம் தமிழரோட பெரிய வீக்னஸ் அப்படின்னீங்கன்னா அவங்களோட உள்கட்டமைப்பு இல்லாதது. ஒரு ஒன்றிய ஒன்றியத்திலிருந்து அவங்களோட உள்கட்டமைப்பு அப்படிங்கிறத வலுவாக உருவாக்கப்படாமல் இருக்கிறது. ஸோ அது பலம் அவர் சித்தாந்தம், பலவீனம் அதனுடைய உள்கட்டமைப்பு.
நிறைவு கேள்வியா, nachiyal suganthi அவர்கள் மேல அவர்கள் ஒரு தலித்தியவாதியா இல்ல தமிழ் தேசியவாதியா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது, அதற்கான பதில் என்ன?
இது குற்றச்சாட்டை நீங்க எப்படி சொல்லுவீங்க? நான் வந்து ஆஹ் அரசியல் கட்சியில இருந்தாலும் தலித்தியம் அப்படிங்கிறது நான் எப்படி எனக்கு நிலம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் பேசிட்டு இருக்கின்ற ஒரு விஷயம். அதுல வந்து நான் காம்ப்ரமைஸ் பண்ணினா அன்னைக்கு நீங்க எனக்கு கேள்வி கேளுங்க, தலித்தியம்லாம் பேசுனீங்க நீங்க வாய மூடிட்டு இருக்கியமான்னு நீங்க அன்னைக்கு கேளுங்க. தென் தமிழ் தேசியத்துக்கு நான் சாதகமா செய்யாட்டாலும் பாதகமா ஏதாவது செஞ்சேன்னா அன்னைக்கு தமிழ் தேசியெல்லாம் பேசினேல கடைசியில் இப்படி பண்ணிட்டேன்றத அன்னைக்கு கேளுங்க. இன்னைக்கே உட்காந்துட்டு நீங்க வந்து தலித்தியவாதியா இருந்துட்டு இப்படி ஆயிட்டே, தமிழ் தேசியவாதியா இப்படி இருந்துட்டு இந்த கேள்வி நாலு நாளா நான் எல்லா எதிர் இடங்கள்லையும் பொறுமையா எதிர்கொண்டுட்டே இருக்கேன். உங்கள்கிட்டயும் அதே மாதிரி தான் நான் பொறுமையா. காலம் நிர்ணயிக்கும் சில விஷயங்களை, ஆஹ் நான் யார் அப்படிங்கிறது. அதனால இப்பயே நான் அதுக்கு பதில் சொல்ல விரும்பல.
இன்று எங்களோட இணைந்திருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.